வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. மனவளக்கலை உறவுகளுக்கு கோபாலின் வணக்கங்களும் வாழ்த்துக்களும். அருட்தந்தை வேதாத்திரி மகரிஷியின் மனவளக்கலை பற்றி தினமும் சிந்தித்துக் கொண்டிருக்கின்றோம். இன்றைக்கு ஒரு தகவலோடு சிந்தனையை செய்வோம். நமது தணிகாச்சலம் நகர் ஸ்கை யோகா மையத்தின் 14வது ஆண்டு துவக்க விழாவும் அருட்தந்தை வேதாத்திரி மகரிஷியின் 114வது ஜெயந்தி விழாவும் அருளன்னை லோகாம்பாள் அவர்களுடைய பிறந்த நாளான 110வது ஆண்டு பிறந்த நாள், இது மூன்றையும் முப்பெரும் விழாவாக நமது தணிகாச்சலம் நகர் ஸ்கை யோகா மையத்தில் கொண்டாடவிருக்கிறோம். சிறப்பு விருந்தினர்களாக கிண்டி செக்ரட்டரியேட் காலனி மன்றத்திலிருந்து நிர்வாக அறங்காவலரும் அறங்காவலரும் வந்து கௌரவிக்க இருக்கிறார்கள். அன்பர்கள் அனைவரும் குடும்பத்தோடு வந்து இந்த நிகழ்ச்சியை கலந்து கொண்டு மனைவி நல வேட்பு நாள் விழாவாக இதை நடத்தவிருக்கிறோம். அவரவர் வாழ்க்கை துணைவரோடு துணைவியோடு வந்து இந்த நிகழ்வில் கலந்து கொண்டால் சிறப்பாக இருக்கும் என்ற அடிப்படை என்று சொல்லி இன்றைய தகவலை நிறைவு செய்கின்றோம். சிந்தனையாக, மனிதன் எப்பொழுதும் உணர்ச்சி வயப்பட்ட நிலையிலேயே இருப்பதனால் அதை அளந்து பார்க்கிறான் கருவியை கொண்டு. எலக்ட்ரோ என்செஃபலோகிராம் என்ற கருவியை கொண்டு அளந்து பார்க்கின்ற போது பீட்டா வேவ் என்று சொல்லப்படுகின்ற அலைச்சூழலில் உணர்ச்சி வயப்பட்ட நிலை 14 to 40 cycles per second என்ற நிலையில் இருக்கிற மனிதனுக்கு அமைதி நிலைக்கு திருப்புவதற்கு அந்த காலத்தில் எவ்வளவோ முயற்சி செய்து ஆலயங்கள், குருத்வாராக்கள், மசூதிகள், தேவாலயங்கள் எல்லாம் கட்டியும் மனிதன் அமைதி நிலைக்கு திரும்புவது குறைவாக இருக்கு. ஆகவே அருட்தந்தை வேதாத்திரி மகர்ஷி தீட்சை முறையின் மூலம் உயிர் அறிவை உள்ளுணர்வாக அவனுக்கு உணர்த்தி விட்டோம் என்று சொன்னால் அலைச்சூழல் வேகம் குறையும் என்று ஆக்கினை தீட்சை, தீட்சை என்றால் உபதேசம், புருவ மத்தியில் மனம் வைத்து இந்த தவத்தை செய்ய வேண்டும் என்ற அடிப்படையில் மூலாதாரத்தில் இருக்கிற உயிர் சக்தியை கொண்டு வந்து ஞானாசிரியர்கள் மூலமாக புருவ மத்தியில் ஊக்கப்படுத்தி விடுவது ஆக்கினை தவம் என்று சொல்வதுதான் இன்றைய சிந்தனையாக எடுத்துக்கொண்டு நிறைவு செய்வோம்.
இன்று பிறந்தநாள் திருமண நாள் காணும் அன்பர்கள் நண்பர்கள் மனவளக்கலை உறவுகளுக்கு அருட்தந்தையின் அருட்காப்பு அருட்பேராற்றல் இரவும் பகலும் எல்லா நேரங்களிலும் எல்லா இடங்களிலும் எல்லா தொழில்களிலும் உறுதுணையாகவும் பாதுகாப்பாகவும் வழி நடத்துவதாகவும் அமையுமாக. அருட்பேராற்றல் கருணையினால் உடல் நலம் நீளாயுள் நிறை செல்வம் உயர் புகழ் மெய்ஞானம் ஓங்கி வாழ்க வளமுடன் என்று குரு நினைவோடு வாழ்த்தி மகிழ்கின்றோம். திருமணத்திற்காக காத்து கொண்டிருக்கும் பெண்கள் பிள்ளைகள் இவர்களுக்கு நல்ல வரணம் என்று விரைவில் திருமணம் நடைபெற வாழ்த்துகின்றோம். வாழ்க வளமுடன். வேலைவாய்ப்புக்காக காத்து கொண்டிருக்கும் பெண்கள் பிள்ளைகள் இவர்களுக்கு நல்ல வேலைவாய்ப்பு அமைய வாழ்த்துகின்றோம். வாழ்க வளமுடன். குழந்தை பாக்கியம் இல்லாத தம்பதியினருக்கு விரைவில் குழந்தை பாக்கியம் அமைய வாழ்த்துகின்றோம். வாழ்க வளமுடன். உடல் நலம் குன்றியிருப்பவர்கள், மனநலம் பாதிக்கப்பட்டிருப்பவர்கள், தொற்றினால் பாதிக்கப்பட்டிருப்பவர்கள் அனைவரும் விரைவில் பூரண உடல் நலம் பெற வாழ்த்துகின்றோம். வாழ்க வளமுடன். உலக மக்கள் அனைவரும் மனவளக்கலையில் இணைந்து உடல் நலம், உயிர் வளம், மனவளம், நட்பு நலம், ஆன்ம தூய்மை, இறை உணர்வு பெற குருவருளும் திருவருளும் துணை நிற்க வேண்டி வாழ்த்தி மகிழ்கின்றோம். வாழ்க வளமுடன். நீங்களும் உங்கள் அன்பு குடும்பமும் வாழ்க வளமுடன். பீட்டா வேவில் இருந்தால் மனிதன் என்ன மாதிரி செயல்களை செய்வான் என்று பட்டுக்கோட்டையார் எழுதிய ஒரு பாடலிலிருந்து வெளிப்படுகிறது. குறுக்கு வழியில் வாழ்வை தேடிடும் கிறுக்கு உலகமடா, இதில் கொள்ளையடிப்பதில் வல்லமை காட்டும் திருட்டு உலகமடா, தம்பி தெரிந்து நடந்து கொள்ளடா, இதயம் திருந்த மருந்து சொல்லடா, இருக்கும் அறிவை மடமை மூடிய இருட்டு உலகமடா, வாழ்வில் எந்த நேரமும் சண்டை ஓயாத முரட்டு உலகமடா, தம்பி தெரிந்து நடந்து கொள்ளடா, இதயம் திருந்த மருந்து சொல்லடா. வளரும் கொடியை விளையும் பயிரை வேருடன் அறுத்து விளையாடும், வளரும் கொடியை வளரும் பயிரை வேருடன் அறுத்து விளையாடும், மனம் வெந்திடும் தோட்டக்காரனிடம் மிரட்டல் வார்த்தைகளாடும், பல வரட்டு கீதமும் பாடும், சிலர் குணமும் இது போல் சிலர் குணமும் இது போல் திருக்கும் உலகில் இருக்கும் உலகமடா, தம்பி தெரிந்து நடந்து கொள்ளடா, இதயம் திருந்த மருந்து சொல்லடா. வாழ்க வளமுடன்.